தேசிய களத்திலும் சாவு கண்ட போராளிகளுக்கு சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு கள்ள சாராயத்தை ஒழித்து கட்டு கள்ள ஒழித்து கட்டு அஞ்சா விற்பனையை ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு தமிழக அரசே ஒழித்து கட்டு தமிழக அரசே ஒழித்து கட்டு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு தமிழக அரசே இழுத்து மூடு தமிழக அரசே இழுத்து மூடு டாஸ்மாக் கடைகளை டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு உடனடியாக இழுத்து மூடு உடனடியாக தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு நடைமுறை படுத்து நடைமுறை படுத்து நடைமுறை நடைமுறை படுத்து உடனடியாக நடைமுறை படுத்து உடனடியாக நடைமுறை மது விலக்கு கொள்கையை மது விலக்கு கொள்கையை உடனடியாக நடைமுறை உடனடியாக நடைமுறை படுத்து தேர்தல் அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் கூறியபடி நடைமுறை படுத்து கூறியபடி நடைமுறை உடனடியாக நிறைவேற்று நிறைவேற்று தமிழக அரசே நிறைவேற்று தமிழக அரசே நிறைவேற்று கடைகளை மூடுவதற்கு மூடுவதற்கு தேர்தல் வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று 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 தமிழக அரசே நிறைவேற்று தமிழக அரசே நிறைவேற்று உடனடியாக நிறைவேற்று உடனடியாக முடியவில்லையா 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 தமிழக அரசு முடியவில்லையா தமிழக அரசே முடியவில்லையா கள்ளச்சாராய சாவுகளுக்கு கள்ளச்சாரையாவுகளுக்கு முடிவில்லையா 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 முடியவில்லையா தமிழக அரசு முடியவில்லையா தமிழக அரசே முடியவில்லையா இரண்டாயிரத்தி ஒன்றில் பன் ரொட்டியில் ஒன்றில் கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் இந்த ஆண்டு குறிச்சியில் இந்த ஆண்டுகள் முடிவில்லையா முடிவில் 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 தமிழக அரசே முடிவில்லையா முடிவில் முடிவில்லையா முடிவில்லையா முடிவில் முடிவில்லையா திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தமிழக சாராய சாவுளை சாராய சாவுகளை வெறுத்துவதற்கு திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தேவை தானா தேவை அரசே தேவைதானா தமிழக அரசே தேவைதானா சட்டம் ஒழுங்கு கெட்டு போக சட்டம் ஒழுங்கு கெட்டு போக காரணமாகும் மது கடைகள் காரணமாகும் மது கடைகள் தேவைதானா தேவைதானா தானா மட்டுமே தேவைதானா தமிழக அரசு தேவைதானா ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு அது கடைகளை ஒழித்து கட்டு அது கடைகளை ஒழித்து கட்டு தமிழக அரசு ஒழித்து கட்டு தமிழக அரசு ஒழித்து கட்டு காப்பாற்று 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 தமிழக அரசை காப்பாற்று தமிழக அரசை காப்பாற்று இளைய தலைமுறையை இளைய தலைமுறையை போதையின் பிடியிலிருந்து இருந்து போதையின் பிடியில் இருந்து காப்பாற்று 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 தமிழக அரசை காப்பாற்று தமிழக அரசை காப்பாற்று சாதி மாத சண்டைகளும் சாதி மாத சண்டைகளும் Thank மேடையில் இருக்கிறவா மேடையில் இருப்பவர்கள்